VELAN TV ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் வந்து சந்தனமாரி. நான் தச்சநல்லூர் நல்மேய்ப்பர் நகரில் வந்து ஆயுர்வேத ஆலோசனை மையம் அப்படிங்கிற மையம் வச்சுருக்கேன். இதில் வந்து தீராத வியாதிகள், அதாவது பல நாள் தீராத வியாதிகளுக்கு நாங்கள் வந்து மருந்து கொடுத்து நிறைய ரிசல்ட் பார்த்துருக்கோம். நாள்பட்ட வியாதிகள் வந்து நிறைய பேர் அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு க்யூர் ஆகாது. லைஃப் லாங்காக அந்த மருந்தை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி மருந்து எடுக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 6 மாதம் 3 மாதம் எடுத்தாலே, இந்த ப்ராடக்ட் எடுத்தாலே நல்ல ரிசல்ட் இருக்குது. சுகருக்கு, ப்ரெஷருக்கு, அது மாதிரி முடக்குவாதம், புற்றுநோய், உடல் பருமன் எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு 30-40 வகையான நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய அரிய வகை மூலிகைகள் கொண்டு இந்த ப்ராடக்ட் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பெரிய சயின்டிஸ்ட், 40 வருஷம் அனுபவம் உள்ள சயின்டிஸ்ட் மூலமாக இதை கண்டுபிடிச்சி மக்களுக்கு கொடுக்காங்க. இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து எங்களுடைய லீடர், ஆர்டிசி லீடர், அதாவது regional team coordinator, RTC leader இது ரகுநாதன் சார் வந்து இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸாக பேசுவாங்க. Thank you.
வணக்கம், என்னோடய பேர் எஸ் ரகுநாதன். நான் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர்லேருந்து வந்திருக்கேன். நிறுவனம் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா my life style global private limited, direct selling company. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் ப்ரீமியம் ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நோயில்லா உலகை உருவாக்குவோம் அப்படிங்கிற கான்செப்டில் தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. ஆரோக்கியம், இன்றைக்கி மனிதனோட ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியமானது. மனிதனோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் இதேமாதிரி ஹெல்த் சென்டராக ஓப்பன் பண்ணி அதை சர்வீஸாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மருத்துவம்ன்றது இப்போ ஒரு வியாபாரமாக மாறிடுச்சு. அதுக்காக நாங்கள் இந்த my life style company மூலிமா ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபிகேட் உள்ள மெடிசன் எல்லா நோய்க்குமே நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம எல்லா நோய்களுக்கும் 30-40 வகையான நோய்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு உள்ள அந்த மாத மாத பிரச்சனைகளுக்கும், குழந்தை இல்லாத பிரச்சனைகளுக்கும், கருத்தரிப்பு இன்ஃபர்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகாமல் தடுக்கிறது, இது எல்லாமே இங்கே சரியாக பண்ணிகிட்ருக்கோம். இதை மக்கள் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. கம்பெனி பேர் my life style marketing. இதை மருத்துவத்தை மார்க்கெட்டிங்கில் கொடுத்து ஒரு கடைக்கோடி மக்களுக்கும் இதை போய் சேரணுன்றதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
இதில் வந்து இன்னும் நிறைய வியாதிகளுக்கு இதில் வந்து இன்னும் நிறைய வியாதிகளுக்கு மருந்து இருக்குது. இப்போல்லாம் வந்து ஃபர்டிலிட்டி சென்டர் தடுக்கி விழுந்தா ஃபர்டிலிட்டி சென்டர் மாதிரி இப்போ எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இது ஃபுல்லாக ஒரு மெடிக்கல் மாஃபியா தான். அதாவது பெண்களுக்கு வந்து பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் அதை வச்சு நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்மகிட்ட வந்து ஒரு 4 மாதம் 5 மாதம் தொடர்ந்து எடுத்தாலே இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் ஃபுல்லாக க்யூர் ஆகுது. அது மாதிரி இப்போ வந்து ரொம்ப பெரிய நோயாக வந்து தைராய்டை சொல்கிறாங்க. தைராய்டு வந்து ஆக்சுவலாக நம்ம உடம்புல வந்து தானாகவே சுரக்கக்கூடியது. ஆனால் இப்போ வந்து அதிக அளவில் சுரக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து அப்படி இருக்குது. இந்த தைராய்டுக்கும் நம்மகிட்ட மெடிசன் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அது மாதிரி இன்னொன்று லிவர், ஃபேட்டி லிவருங்கிறது இப்போ ஒரு ஃபேஷனாகவே மாறிட்டு, ஃபேட்டி லிவர் வர காரணம் என்னென்னா நம்ம வந்து நைட்டு ஃபுட்டு, தேவையில்லாத ஃபுட்டு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நைட்டு சாப்பிட்றோம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் ஃபுல்லாக எல்லாமே நைட் ஃபுட்டு தான். ரொம்ப 2 மணி 1 மணி எல்லாம் வந்து பிரியாணிலாம் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு வந்து லிவர் வந்து நல்லா தூங்கக்கூடிய நேரத்தில் நம்ம பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்றதுனால நிறைய வியாதிகள் வருது. ஃபேட்டி லிவர் வந்து லிவர்லாம் நம்ம வந்து மாற்றவே முடியாது. இப்போ மாற்று லிவர்னு சொல்லுவாங்க, அதாவது ஆப்ரேஷன் பண்ணி மாற்றுவாங்க. அதுக்கெலாம் வந்து 5 லட்சம் 10 லட்சம் 25 லட்சம் வரை செலவாகும். ஆனால் நம்மகிட்ட உள்ள ஒரு 2 ப்ராடக்ட், லிவகைன் அப்படிங்கிற ப்ராடக்ட் ஒன்று கீழாநெல்லி, மணத்தக்காளி கீரை, கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி கீரை வகைகள் கலந்தது தான். அது ஒரு 2 மாதம் 3 மாதம் தொடர்ந்து எடுத்தாலே இந்த ஃபேட்டி லிவரை ஃபுல்லாக க்யூர் ஆகும். உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய வருகையை வந்து நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே உள்ளவங்க வந்து எல்லாருமே டிஸ்ட்ரிபியூட்டர் தான்.
இந்த ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சனால தான் நான் இந்த இது பிஸ்னஸ் வந்து எடுத்து செய்யணும்னு நினச்சேன். செஞ்சிட்ருக்கேன், இனிமேலும் செய்வேன். நன்றி.
என் பேர் ஜனார்த்தனம். இந்த தச்சநல்லூரை சேர்ந்த ஆள். இந்த my life my ஸ்டைல்ங்கிற ப்ராடக்ட்டு கேள்விப்பட்ட நாள்லேருந்து நல்ல ஒரு இயற்கையான, அதாவது ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டு அப்படின்னு தெரிய வரும்போது சாதாரண கிராம மக்களுக்கு மேலே ரீச் ஆகணும். கிராம மக்களுக்கு சரியான ரீச் ஆகலைங்கிற விதத்தை இனி இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா கிராமங்களுக்கும் இந்த ஆயுர்வேதிக் கொண்டு வரும்போது அந்த நோயுடைய தன்மையை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பளித்த நம்ம my life my ஸ்டைல் ஸ்தாபனத்தை நம்ம நன்றாக எடுத்துக்கொண்டு நம்முடைய உடலில் இருக்கும் நோய்களை குணப்படுத்த உதவக்கூடிய இந்த சரியான ஒரு ப்ராடக்டை எடுத்து எல்லோருடைய மக்களும், பொதுமக்களும், விவசாயிகளும், பெரியவர்களும் பயன்படுத்துமாறு இந்த ஸ்தாபனத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.